Welcome friends, 2021 தமிழ்நாட்டையே உலுக்குன ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சம்பவத்தில் அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அன்னைக்கு சரியாக டிசம்பர் 11, 2021 கோவையில் இருக்க சரவணம்பட்டி அப்படிங்கிற ஊரில் 44 வயதான கலைவாணி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. கலைவாணி கட்டிட தொழிலாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 2 பொண்ணுங்க, ரெண்டுமே பெண் குழந்தைங்க தான். ஆனால் கலைவாணி இப்போ கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கணவரை விட்டு பிரிஞ்சு 8 வருஷமாக தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2 பொண்ணுங்களோட ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. கலைவாணி அவங்களோட மூத்த பொண்ணு ஒரு துணி கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போவுமே ரெகுலராக காலையில் அவங்க அந்த துணி கடைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி டெய்லியும் கலைவாணியும் அவங்க கட்டிட வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் இவங்களோட டெய்லி ரூட்டீன் இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக 2 பெண் குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் டிசம்பர் 11, 2021 அன்னைக்கு கலைவாணி எப்பவும் போல் அவங்களோட கட்டிட வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி அவங்க மூத்த பொண்ணும் துணி கடைக்கு வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் அவங்களோட இளைய மகள் 10வது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் அன்னைக்கு தனியாக வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் அன்னைக்கு வேலைக்கு போன கலைவாணி அம்மா வீட்டில் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க 10வது படிக்கிற மகள் வீட்டில் இல்லை. இது கலைவாணி அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. எப்போவுமே அவங்க காலையில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களோட மகள் வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு காலையில் வேலைக்கு போயிட்டு 4 மணி வாக்கில் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டில் வந்து பார்க்கும்போது அவங்க இளைய மகள் அங்கே இல்லை. இதனால அவங்க கொஞ்சம் பதட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. சரி, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கலைவாணி அம்மா வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அப்போவுமே அவங்க மகள் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால கலைவாணி அம்மாவுக்கு இன்னுமே பதட்டம் அதிகமாகுது. இதுக்கப்புறம் தன்னோட மகளோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. தொடர்ந்து ஃபோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருந்திருக்கு. இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஊர் ஃபுல்லாகவே தேடுறாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே அவங்க பொண்ணை காணோம். ஃபோன் பண்ணி பார்த்தாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் பதட்டம் அதிகமாயிட்டே இருக்குது. ஆனால் பொண்ணு வர மாதிரியே தெரியல அப்படிங்கிறதுனால கோவையில் இருக்க மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. தன்னோட பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை காணோம் அப்படிங்கிறதுனால போலீஸ் வந்து உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. அவங்களும் தீவிரமாக எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. எங்கே போனாங்க அப்படிங்கிறது சுத்தமாக அவங்களுக்கு தெரியல. இதற்கிடையில் அவங்க சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கிட்டையுமே போய் போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. கூடவே அந்த பொண்ணு அடிக்கடி போகக்கூடிய அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் போய் விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயுமே அந்த பொண்ணு போகவே இல்லை. இதனால போலீஸ்க்கே ஒரு வித குழப்பம் ஏற்படுது. இந்த பொண்ணு எங்கே தான் போனாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன தடயம் கூட இல்லை. அப்போ போலீஸ் விசாரணையில் கலைவாணி அம்மாவோட வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்காரர் ஒரு துப்பு கொடுக்குறாங்க. அதாவது காலையில் 10:30 மணி வாக்கில் அந்த பொண்ணு ஃபோன் பேசினபடியே இந்த வழியாக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதனால போலீஸ் அவங்க ஃபோனை ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. யார் யாருக்கிட்டலாம் அந்த பொண்ணு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க அதிகப்படியாக அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட தான் பேசியிருக்காங்க, அவங்க ஃபேமிலிகிட்ட தான் பேசியிருக்காங்க. எதுவுமே சஸ்பீஷியஸாக தெரியல. ஆனால் கடைசியாக அந்த பொண்ணு பண்ண ஃபோன் கால் வந்து முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு நபருக்கு பண்ணியிருக்காங்க.
இந்த முத்துக்குமார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகுது. முத்துக்குமார் கலைவாணியோட இல்லீகல் அஃபேரில் இருந்த ஒரு நபர். அதாவது கணவரை விட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க கலைவாணி. 8 வருஷமாக தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடந்த 3 வருஷமாக முத்துக்குமார் அப்படிங்கிற நபர் கூட அவங்க தொடர்பில் இருந்திருக்காங்க. 2 பேரும் உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த விஷயம் விசாரணையில் போலீஸ்க்கு தெரிய வருது. இதனால முத்துக்குமார் தான் ஏதோ பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையில் அதே கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியாவில் ஒரு குப்பை தொட்டியில் ஒரு சாக்கு மூட்டை இருக்குது. அந்த சாக்கு மூட்டையில் சின்ன சின்னதாக ரத்த கரைகள் இருக்குது. இதை பார்த்து அந்த குப்பையை சுத்தம் பண்ண வந்த துப்புரவு தொழிலாளர்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. கிட்ட போய் பார்க்கும்போது அந்த சாக்கு மூட்டையிலிருந்து துர்நாற்றம் வந்துகிட்டு இருக்கு. இதனால சந்தேகப்பட்டு துப்புரவு பணியாளர்கள் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி போலீஸார் அங்கே வந்து அந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்க்கும்போது தான் பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்குள்ள ஒரு 15 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்ணுடைய சடலம் இருந்திருக்கு. இது யார் அப்படிங்கிறது அப்போ போலீஸ்க்கு தெரியல. யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் இதே ஊரில் கலைவாணி அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தன்னோட 10வது படிக்கிற பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலைவாணி அம்மாவோட வீடு எங்கே இருக்கோ அங்கேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இந்த குப்பை தொட்டி இருக்குது. அதாவது 150 மீட்டர் தொலைவில் தான் அந்த குப்பை தொட்டி இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதனால இது ஒருவேளை அந்த பொண்ணாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. இதனால கலைவாணி அம்மாவை கூப்பிட்டு இது உங்கள் பொண்ணான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி கலைவாணி அம்மா பார்க்கும்போது அது அவங்களோட பொண்ணு தான் அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக கலைவாணி அம்மா கதறி கதறி அழுகுறாங்க. தன்னோட பொண்ணை இப்படி பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. இதில் போலீஸ்க்கு கிடைச்ச ஒரே பிரைம் சஸ்பெக்ட் யார் அப்படின்னா முத்துக்குமார் தான். அதனால உடனடியாக முத்துக்குமாரை கைது பண்ணுறாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் அவர் மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணை நான் தான் கொடூரமாக கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவர் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாரு. எதனால கொலை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதாவது கலைவாணி அம்மா கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்ததுக்கு அப்புறம் 3 வருஷமாக தான் முத்துக்குமார் கூட தொடர்பில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்குமார் வந்து கலைவாணி கிட்ட இருந்து நிறைய பணம் வாங்கியிருக்காரு. பணம் மட்டும் இல்லாமல் நகைகள் நிறைய வாங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவருக்கு கொடுத்துருக்காங்க கலைவாணி. ஒரு கட்டத்தில் கலைவாணி அந்த நகை பணத்தை எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. அந்த பணம் நகையெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனால் இவர் வந்து அப்புறம் தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைமில் நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் சரியாக டிசம்பர் 11, 2021 கலைவாணி அம்மாவும் அவங்களோட மூத்த பொண்ணும் வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்களோட இளைய பொண்ணு மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்காங்க. அப்போ முத்துக்குமார் அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே இளைய மகள் தனியாக இருக்கிறத பார்த்துருக்காரு. அப்போ தான் முத்துக்குமாரோட மூளை ரொம்பவே கிரிமினலாக யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பொண்ணுக்கிட்ட போய் இந்த மாதிரி அம்மா நகை பணம்லாம் கேட்டாங்க, அதை நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடு. நான் பணம் நகையெல்லாம் வீட்டில் தான் வச்சுருக்கேன், நீ வா எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாட்ட நான் பணம் நகையெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பொண்ணும் நம்பி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி முத்துக்குமார் வந்து பணம் நகையெல்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வா எங்கள் வீட்டில் தான் பணம் நகையெல்லாம் இருக்குது, நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்படி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடக்க பார்த்துருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. இதில் கடுப்பான முத்துக்குமார் அந்த பொண்ணை கீழே பிடிச்சி தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்த அந்த பொண்ணை கத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாயில் துணி வச்சு அடைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கொடூரமான முறையில் ரேப் பண்ணியிருக்காங்க. மயக்கத்தில் இருந்த அந்த சின்ன பொண்ணு ரேப் பண்ணதுக்கப்புறம் இறந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி அந்த குப்பை தொட்டியில் போய் வீசிட்டு போயிருக்காரு. இது எல்லாமே போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அந்த பொண்ணை கீழே தள்ளி ரொம்பவே மிருகத்தனமாக நடந்துக்கிட்டாரு. கடைசியாக அந்த பொண்ணு இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த சாக்கு மூட்டையில் வச்சு கட்டினதுக்கப்புறம் அந்த குப்பை தொட்டியில் போய் வீசிட்டு போயிருக்காங்க. இது எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாரு முத்துக்குமார். இதுக்கப்புறம் முத்துக்குமாரை உடனடியாக கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவரையும் சிறையில் அடைக்கிறாங்க. இல்லீகல் அஃபேர் எப்பயுமே ஒரு கிரைமில் தான் முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த கேஸ் உணர்த்தி இருக்கும். ஒருத்தரோட தொடர்பில் இருந்தோம் அப்படின்னா அது நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். இதை தான் இந்த கேஸும் உணர்த்தி இருக்கும். இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.